ரசனையா இருக்கும், ஒரு கமாண்ட் இருக்கும், ஒரு நிகழ்ச்சி, ஒரு தொகுப்பு இருக்கும். சரியா? நன்றி. உங்க பேர் சொல்லுங்க. கிருஷ்ணா. எந்த பள்ளி படிக்கிறீங்க?
கிருஷ்ணசாமி.
Krishnasamy, very good. உங்க principal?
Natarajan sir.
Natarajan sir எங்களுடைய இனிய நண்பர் தாயார் வந்து உதயான்னு கூட இருக்காங்க. அம்மா நீங்க வீட்டுக்கு போங்க. நான் இல்ல இல்ல அனுமதி வாங்கிட்டு தான் நான் போவேன். அதே மாதிரி
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா அறிவியல் துறையில் சின்ன இளம் பிள்ளைகள்லாம் அந்த அளவுக்கு ஆர்வமாகவும் அறிவாகவும் இருக்கிறாங்கன்றது நமக்கு நம்ம ஊருக்கு தான் பெருமை.
இந்த இளம் வயதிலேயே அவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த ஆர்வம், அவர்களுக்கு இந்த இளம் விஞ்ஞானிகள் தங்களுடைய திறமைகளை மென்மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும். கலெக்டருக்கு நடத்தப்படுகிற இராணுவ மரியாதை, மற்ற அலுவலர்கள் கொடுக்கிற மரியாதை, அதை பார்த்து நானும் கலெக்டராக வேண்டும் என்று சொல்லி பல பேர் இன்றைக்கு கலெக்டராகி இருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு இருக்கின்ற இங்கே அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிற இந்த இளம் சிறார்கள்
இருக்காங்க. ஆகவே இப்போ வந்து நம்ம எல்லாரும் பேசுறதோட நம்முடைய பேர் சார், பேர் என்ன சார்?
2023 அப்போ ஒரு காமெட் வந்து வால் நட்சத்திரம், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கிரீன் காமெட்னு.
தமிழ்நாடு எங்கள் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்ற டீமில் என்னை ஒரு சிஇஓவாக அவன் வச்சுருக்கான்.
அதாவது அயானிக் த்ரஸ்டர் கொடுத்தான். அதில் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன் சொல்கிறத நானும் கேட்டுக்கினேன். அதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இஸ்ரோவில் வந்து இது டெவலப்பிங்கில் தான் இருக்குது. ஆனால்
நம்ம போய் கடலூர்ல எதுல முன்னுக்கு வரணும்? ஏன் பின் தங்கிய மாவட்டம் சொல்லவே கூடாது. நம்ம முன் தங்கிய மாவட்டம் வரணும்னா எல்லாத்துலேயும் வரணும். ஒரு அனுமதி வாங்கி நடத்திட்டு இருக்கிறோம். வெற்றிகரமாக அது நடக்கும். ஏன்னா இயற்கை நமக்கு மிக மிக சாதகமாக இருக்கு. ஏன்னா அவ்வளோ கிளீனாக இருக்கு. நான் இந்த மாதிரி எங்கே மேகம் வந்து மறைச்சிடுமோன்னு, அதனால வந்து நல்லா அருகாக இருக்கு. நம்ம இந்த நிகழ்வு வந்து அழகாக பார்க்க போகிறோம். நீங்கள் அதில் பார்க்கலாம். இந்த கிட்ட போனால் ஒன்று நல்லா தெரியும்.
அதே போல இந்த நிகழ்ச்சி நேற்று மதியம்தான் திரு வெங்கடேசன் அவர்கள் தெரிவித்தார்கள். அனீஸ்வரோட ஃபாதர்.
ஆர்வலர்கள் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. மேற்கொண்டு இன்னும் சிறிது நேரத்தில் அந்த சந்திர கிரகணம்
ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு இதில் ஒரு அறிவு கிடைக்கும். அதனால் இதை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். வெங்கடேசனோட அந்த சேவைக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். அவரும் அவர் குடும்பத்தாருக்கும். வாய்ப்புக்கு நன்றி சார்.
இன்னும் முழுமையாக வரல இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக வரும்னு நினைக்கிறேன். அதனால் அது நிலவு வந்து அது ரெட் மூனாக முழுமையாக அது நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. செந்நிலவு ரெட் moon அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் சிறிது சிறிதாக அது நிலவு மாறிக்கொண்டே வருகிறது. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து பேசுனாங்க. எல்லோரும் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நிகழ்வு ஒரு பொதுவான இடத்திலே இதை எல்லோரும் பார்க்க வேண்டும்.
By Anuv Jain through this song, Arz Kiya Hai.
परवाना सिर्फ तू सुनने।